தமிழக வெற்றிக் கழகம் அனகாபுத்தூர் பகுதி இளைஞரணி சார்பில் உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் அனகாபுத்தூர் பகுதி இளைஞர் அணி சார்பில் உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி வேல், குமரன், ஹேமந்த், மூர்த்தி, அஜித், சிவா, புருஷோத்தமன், கௌதம், கரண், மதிவாணன், யுவராஜ் ஆகியோர் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மினல்குமார் பங்கேற்று அனகாபுத்தூர் ஆற்றுப்பாலம் அருகே மற்றும் அனகாபுத்தூர் வெல்கோ திரையரங்கம் அருகே ஆகிய இரண்டு இடங்களிலும் அமைக்கப்பட்டுள்ள தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், கிர்ணி பழம் ஆகியவை வழங்கி சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து தளபதி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடையும் ஆட்டோவில் ஸ்டிக்கர் ஒட்டும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. உடன் நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட நிர்வாகிகள் Madankumar, Thambiraja, Vijay Amirtharaj, K V Sunitha, Ramesh, Anakai, S M Madan மற்றும் ஐஸ்வர்யா மதன், அனகை சுரேஷ் உட்பட அணி நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள் மற்றும் அனகாபுத்தூர் பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஃபீல் பண்றாரு மாவட்ட ஃபீல் பண்றாரு சொன்னா செய்ப்பா. தமிழக வெற்றிக் கழகம், தமிழக வெற்றிக் கழகம், இன்றைய முதல்வர், நாளைய முதல்வர், என்று முதல்வர், நம் தளபதி.
கொஞ்சம் செய்யுங்க.
போதும் போதும், விடுங்க.
அண்ணா, நீங்க வாங்கண்ணா, ஃப்ரண்ட்ல வாங்க.
ரைட் அப்படியே விடுங்க. போதும் போதும், விடுங்க.
அண்ணா, ஃப்ரண்ட்ல வாங்க.
அதான் போதும் போதும். அந்த நீங்க விட்டுங்க.